உளவியல் படிக்கவங்கள்ட்ட அந்த புத்தகத்தை பர்சனாலிட்டி, தியரிஸ் ஆஃப் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்கும். அந்த தியரிஸ் ஆஃப் பர்சனாலிட்டி அந்த புத்தகத்துல ஒவ்வொருத்தவங்களும் சிக்மாய்டு ஃப்ராய்ட்ல ஆரம்பிச்சு வாட்சன், மாஸ்லோ, பியாஜே, நிறைய சைக்காலஜிஸ்ட், வர்த்திமர், Gestalt psychologist, cognitive psychologist, Bandura, இப்படின்னு ஒவ்வொரு உளவியல் வல்லுநர்கள் தங்களுடைய கருத்து, ஆன்மாவை பத்தி உள்ள கருத்து, ஆன்மானா என்ன, செல்ஃப்னா என்ன, பர்சன் அப்படின்னு என்ன, பர்சனை பத்தி படிக்கக்கூடிய படிப்பத்தான் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பர்சனாலிட்டியை பத்தி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த வரிசையில தான் இன்று உங்கள் மத்தியில நான் சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிக் சைக்காலஜி, இல்மன் நப்சஸ் இஸ்லாமியாவுடைய அதுல அந்த நப்சு சொல்லக்கூடிய அந்த பொருள்ல என்ன என்ன பொருட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப பார்க்கணும். ஏற்கனவே சொன்னதுதான், அது வெவ்வேறு இல்லஸ்ட்ரேட்டட் பிக்சரோட உங்களுக்கு சொல்றேன். அப்பதான் உங்களுக்கு இன்னும் ஆழமாகவும் இன்னும் எளிதாகவும் உங்களுக்கு இது புரியும். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துப்போம் நம்மளுடைய இதுதான் இங்க கீழே போ. நப்சுனா ஒரு metaphysical object and psychological actor of nervous system. முழு ஒட்டுமொத்த நர்வஸ் சிஸ்டம், ஒட்டுமொத்த நர்வஸ் சிஸ்டம். கல்பு என்ன மெட்டாபிசிக்கல் என்டைட்டிஸ். மெட்டா என்டைட்டிஸ் அப்படின்னு சொன்னா உருவாக்கப்பட்டது, ஸ்பிரிச்சுவல் ஹார்ட் அதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஒரு மெட்டாபிசிக்கல் மெய்யில் பொருள் தான், மெய்ப்பொருள் தான். அக்கல் என்பது cognitive aspect of nerve system. Psychological aspect அப்படின்னு சொன்னா நப்சு, காக்னிட்டிவ் ஆஸ்பெக்ட் சொன்னா அது அக்கல். எமோஷனல் ஆஸ்பெக்ட் சொன்னா எமோஷனல் ஆஸ்பெக்ட் ஒவ்வொருத்துக்கும் டிஃபரெண்டா இருக்கும். ஆனா கல்பு ப்ராப்பர் என்பது வேற, ஒட்டுமொத்த கல்வி என்பது வேற. அது வந்து நம்ம அடுத்து அடுத்து அது ஒவ்வொரு பாடத்துல படிக்கும் பொழுது அதான் சொல்லுவாங்க. நபியுடைய ஹதீஸ் என்ன வருது, உடம்புல ஒரு பொருள் இருக்கு, அந்த ஒரு சதை துண்டு இருக்கு, அது ஒழுங்கா இருந்துச்சுன்னா உடம்பு ஃபுல்லா நல்லா இருக்கும், அது கெட்டு போயிடுச்சுன்னா உடம்பு ஃபுல்லா கல்வு, ஆதா கல்வு, அதுதான் கல்வு அப்படின்னு நபியுடைய ஹதீஸ் இருக்கு. அப்போ அந்த எமோஷனலை ஒட்டுமொத்த உடலுக்கு கட்டுப்படுத்துறது யாருன்னா அந்த கல்வு. அறிவை ஒட்டுமொத்த உடம்புக்கு கட்டுப்படுத்துறதுன்னா அது அக்கலு. இது நான் விளங்குன அளவுக்கு நீங்க புரியறதுக்கு நீங்க ஃபெல்லோஷிப் வந்தானா புரிஞ்சுக்கோங்க. அதுதான் ஃபெல்லோஷிப் வரையும் பாடம் வச்சிருக்கேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம தெரப்பி கொடுக்கறதுக்கு ஃபுல்லா புரியணும் தேவையில்லை. உங்க ஸ்டைலுக்கு நீங்களே புரிஞ்சா போதும், நீங்க ஈஸியா தெரப்பி கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஃப்ரீ சர்டிபிகேஷன் ப்ரோக்ராம் படிக்கிறதுல அந்த எண்ட் ஆஃப் the ப்ரோக்ராம்ல நீங்க என்ன அடைஞ்சிருவங்களா, நீங்க உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கைய சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் ஆக்க முடியும். உங்களை சார்ந்தவங்களை சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் ஆக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் திறனை கத்துக் கொடுத்துருவேன். இந்த ஃப்ரீ ப்ரோக்ராம்லயே திறனை கத்துக் கொடுப்பேன். இதுல நீங்க புலமை வாயின அடையணும்னா நீங்க பயிற்சி பெற வேண்டும். அந்த பயிற்சியை தான் நம்ம டிப்ளமோ லெவல்ல, மாஸ்டர் டிப்ளமோ லெவல்ல, ஃபெல்லோஷிப் லெவல்ல கொடுக்குறோம். அடுத்த ரூஹ் என்பது ஸ்பிரிட். ஸ்பிரிட்னா என்ன யாரு சொல்லு பார்ப்போம். What is spirit? சைக்காலஜியை இன்னொரு தடவை சொல்லும் போது is scientific, is study of ஸ்பிரிட்பாங்க. ஸ்பிரிட்னா என்னங்க? எதுக்கு ஸ்பிரிட் சொல்லுவாங்க? ஏன்னா இந்த வார்த்தை ஆவிம்பாங்க. வேற உண்மையான ஸ்பிரிட் எங்கங்க? ரியல் ஸ்பிரிட்டோட ஒர்க் பண்ணனு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த எனர்ஜி சொல்றோம்ல, ஆற்றல், the will power, அந்த will power, the energy, அதுதாங்க ஸ்பிரிட். இந்த மெரிடியன் அக்குபஞ்சர்ல படிக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த மெரிடியன் கியூ அண்ட் அதாவது இது யங் அண்ட் யங் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அந்த ஸ்பிரிட் அதுதான் உண்மையான ஸ்பிரிட். அந்த spirit which make a connection, which makes a connection. Connection இல்லாத spirit is not a full spirit. அது ஒரு ஸ்பிரிட்டா இல்ல. பணம் சம்பாதிக்கணும்னா பணத்தோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தணும். மொழி பேசணும்னா மொழியோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தணும். உளவியல் பள்ளி படிக்கணும்னா உளவியலோட ஒரு கனெக்ஷன், வைட்டல் ஃபோர்ஸ், அந்த வைட்டல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, the life energy, the life energy, the life energy அப்படிம்பாங்க. லைஃப் எனர்ஜி, வாழக்கூடிய அந்த எனர்ஜி, அதைத்தான் ரூஹ்னு சொல்லுவாங்க. அடுத்து அல் கைபு, it is unseen matter. மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட, மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட, மனிதனுடைய உணர்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் தான் அல் கைப். இது எப்படி நம்ம உடம்புல இருக்குன்னா, மூளையில அக்கல் இருக்கு, கல்புல கல்பு இருக்கு, நப்சு உடம்பு ஃபுல்லா இருக்கு. கரெக்டா? ரூஹு வந்து உடம்பு ஃபுல்லா இருக்கு, ரூஹு இருக்கு, அதுதான் கனெக்ஷன்ஸ் ஏற்படுத்துது அல் கைபு. அது இல்லாத நப்சு, அல் கைபு நப்சு உடம்பு ஃபுல்லா இருக்கு, இருக்கா இல்லையா? கையில ஒரு நப்சு இருக்கு, இங்க நப்சு இருக்கு, உடம்பு ஃபுல்லா இருக்கு. நர்வ்ஸ் எங்கெல்லாம் நரம்புகள் இருக்கோ அங்கெல்லாம் நப்சு இருக்கு, எங்கெல்லாம் நரம்புகள் இருக்கோ அங்கெல்லாம் நப்சு இருக்கு.
அப்போ அக்கல் என்பது இன்டலெக்சுவல் செல்ஃப், கல்வி என்பது எமோஷனல் செல்ஃப், நப்ஸ் என்பது பிஹேவியரல் செல்ஃப், இன்னர் செல்ஃப். இது ஒன்று ஒன்று தொடர்புடையது, இது ஒன்று ஒன்று தொடர்புடையது. இத வெளி உலகத்துக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த செல்ஃபை தான் சோசியல் செல்ஃப் சொல்லக்கூடிய ரூ, சோசியல் செல்ஃப் சொல்லக்கூடிய ரூ. இது எல்லாமே எதற்குள்ள இருக்கு? அல் கைபு சொல்லக்கூடிய அன்சீன் மேட்டரோட இருக்கு. இருக்கா இல்லையா? என்னுடைய கைபு நான் இவ்வளவு விஷயங்கள் சொல்றேன், கண்ணுக்கு புலனுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சொல்றேன். இப்போ இதெல்லாம் நல்ல கைபு, மறைவான விஷயம். இதுதான் ஸ்கில், இதுதான் ஒரு டேலண்ட். அப்போ ஒரு சைக்காலஜியை வந்து நம்ம வந்து கரெக்டா படிக்கணும்னா அதுதான் சொல்றேன். Islamic psychology, I am teaching a different philosophy than the applied psychology, modern psychology. நவீன உளவியல்ல நான் சொல்லக்கூடிய அதை பிஹான் பண்ணி ஒரு பிலாசபி நான் சொல்றேன். ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணேன், அதை பர்சூ பண்ணேன், அதை லாஜிக்கா நான் இது பண்ணேன். இதுதாங்க நம்மளுடைய செல்ஃப் டைமென்ஷன்ஸ்.